இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
நூறு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் இருநூற்றி ஐம்பத்தொன்பது, நேரு வீதி, புதுச்சேரி.
உலக அமைதி வேண்டி புதுச்சேரி ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றம் சார்பில் சிங்கரிக்குடிக்கு நடைபெற்ற புனித பாத யாத்திரையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு வருடமும் மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை புதுவை மாநில ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாடு மன்றம் சார்பில் சிங்கரி கோவிலுக்கு புனித பாத யாத்திரை நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடத்திற்கான புனித பாத யாத்திரை நடைபெற்றது. புதுவை காந்தி வீதி வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து தொடங்கிய புனித யாத்திரையை திருக்கோவிலூர் ஸ்ரீமத் எம்பெருமானார் ராமானுஜாச்சாரியார் ஜீயர் சுவாமிகள் மங்களாசாசனம் செய்து தொடங்கி வைத்தார். யாத்திரையில் குயவர்பாளையம் வணிக வைசிய ஹரிஹர பஜனை குழு சார்பில் கிருஷ்ணசுவாமி ரதம், பிள்ளைத்தோட்டம் பாண்டுரங்க ரகுமாயி சுவாமி ரதத்தோடு தஞ்சை தேவநாத ராமானுஜதாச பாகவதர் குழுவினர்களின் நாம சங்கீர்த்தனம், வில்லியனூர் பெரியாழ்வார் திருத்தொண்டு சபை, வேங்கடாத்திர பாண்டுவதூதன் சங்கீர்த்தன சபா, சத்யநாராயண ராமானுஜதாசன் பஜனை உள்ளிட்ட குழு, தமிழகம் புதுவையை சேர்ந்த திருமாலடியார்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட பஜனை குழுவினர் சென்றனர். ஆயிரக்கணக்கான ஆன்மீக பக்தர்களும் பங்கேற்றனர். வழிநெடுகிலும் யாத்திரையில் பங்கேற்ற பக்தர்களுக்கு பல்வேறு ஆன்மீக அமைப்புகள் சார்பில் சிறப்பான வரவேற்பும் உணவு, குளிர்பானம், பிஸ்கெட், பழம் ஆகியவை வழங்கப்பட்டது. யாத்திரை புதுவை கடலூர் சாலை வழியாக அபிஷேகப்பாக்கம் சிங்கிரிக்குடி ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவிலை சென்றடைந்தது. கோவிலில் நரசிம்ம பெருமாளுக்கு விசேஷ திருமஞ்சனம், பூஜையும் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு பூஜிக்கப்பட்ட பிரசாதமும் வழங்கப்பட்டது. விழாவுக்கான ஏற்பாடுகளை ஆன்மீக வழிபாட்டு மன்ற தலைவர் இளங்கோ, பொருளாளர் வாசுதேவன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.